Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. நம்ம நிறைய ஸ்கூல்ஸ் அண்டு காலேஜஸில் போய் மோட்டிவேஷன் ப்ரோக்ராம் பண்ணி எக்ஸாம் ஃபியர் எப்படி எலிமினேட் பண்ணணும்னு, போக வந்து ஹையர் என்னென்ன ஸ்கோப்ஸ் இருக்குது, அதுக்கான நிறைய ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ப்ரோக்ராம்க்கு மத்தியிலையும் சமூக பொறுப்பு நம்மளுக்கு இருக்குது. ஸோ இப்போது தமிழ்நாட்டில் தலையாய பிரச்சனையாக இருக்கிறது வந்து SIR. SIR ஃபார்மை வந்து எப்படி ஃபில் பண்ணணும், எப்படி வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணணும், போக வந்து நம்மளுக்கு அந்த ஓட்டு இருக்குமா இல்லை வந்து ஜென்சி கிட்ஸ் வந்து அவங்க வந்து எப்படி SIR ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும்னு சொல்லி நிறைய டவுட்ஸ் இருக்காங்க. அவங்களுக்காக வீடியோஸ் வந்து நம்ம 2-3 வீடியோ போட்டிருக்கோம். இப்போ இந்த வீடியோ மெயினாக நம்ம எதுக்கு பண்ணுறோம்னா, SIR ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி தரும்போது என்னென்ன சவால்கள் இருக்கு, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, இது எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நிறைய பேர் வந்து வேலைக்கு போறவங்க இருக்காங்க. ஏன்னா காலையில 8 மணிக்கு வேலைக்கு போயிட்டு நைட் 8 மணிக்கு தான் வர்றாங்க. ஊடால வந்து அவங்க வந்து SIR ஃபார்ம் வந்து ஃபில்லப் பண்ணி கரெக்டான இடத்துல கொடுக்க முடியல. அது போக வந்து அவங்க வீட்டில் இல்லாதனால வந்து SIR ஃபார்மும் ரிசீவ் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, எங்கே நீங்கள் ஓட்டு போட்டீங்களோ அங்கே வந்து முகாம்கள் இட்டு நீங்கள் அங்கேயே வந்து என்ன செஞ்சுக்கலாம், ஒவ்வொரு ஏரியாலையும் பர்டிகுலர் டேட்ஸ் இருக்கு. அந்த டேட்ல வந்து நீங்க வந்து என்ன செஞ்சுக்கலாம்னா உங்களுடைய SIR எமுனரேஷன் ஃபார்ம் வாங்கிட்டு நீங்க ஃபில் பண்ணி கொடுத்துடலாம். அவங்க என்ன செய்யும்போது அந்த ஃபார்ம் கொடுக்கும் போதே நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஃபார்ம் கொடுக்கும் போதே உங்களுக்கு ஸ்கேன் பண்ணி கொடுப்பாங்க. ஸ்கேன் பண்ணா இந்த ஃபார்ம்ஸ் வந்து கன்சர்ன் இவங்களுக்கு நம்ம கொடுத்தாச்சுன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு அப்டேட். அதுக்கப்புறம் வந்து ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்த பிறகு நீங்க ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்ததையும் வந்து என்ன செய்வாங்கன்னா மறுபடியும் ஸ்கேன் பண்ணுவாங்க. அப்படின்னா வந்து ஃபில் பண்ண ஃபார்ம்ஸ் வந்துருச்சு. ஸோ இது ரெண்டு வந்துருச்சுனாவே உங்களுடைய வந்து சார் என்னுடைய பேர் வந்து SIRல இந்த வருஷம் ஓட்டு போட்டுடலாம்னு நினைச்சீங்கன்னா அதுதான் கிடையாது. ஏன்னா இதுல மேஜர் என்னன்னா, அந்த SIR ஃபார்ம் ஃபில்அப் பண்ணும்போது மொதல் ஒரு 3 காலமா பிச்சுக்கலாம். மேலே இருக்கிற காலத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ரல் டீட்டெயில் இருக்கும். என்ன இருக்கும்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களோட ஆதார் நம்பரு, உங்களுடைய மொபைல் நம்பரு, உங்க அப்பா பேரு, உங்க அம்மா பேரு, உங்க துணைவியாரோட பேர். இது வந்து ஜென்ரல் டீட்டெயில் தான். இது வந்து உங்க ஆதார்ல இருக்கிற மாதிரி எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த இஷ்யூவும் கிடையாது. அதே மாதிரி வந்து ரெண்டாவது காலம் மூணாவது காலம் இருக்கு. 1987க்கு முன்னாடி பிறந்தவங்க வந்து லெஃப்ட் சைடில் இருக்கிற காலத்தை ஃபில் பண்ணா போதும். 1987க்கு பின்னாடி பிறந்தவங்க ரைட் சைட் காலம் ஃபில் பண்ணணும். ஸோ இது சார் எப்படி சார் வந்து SIRனா எது உண்மையானதுன்னா, இந்த செகண்ட் காலமோ தேர்ட் காலமோ ஃபில் பண்றதான் உண்மையான SIR. SIRோட டீட்டெயில், அதாவது தமிழ்நாடை பொறுத்தவரை 2002லயும் 2005லயும் வந்து SIR வந்து கடைசியாக வந்து அப்டேட் பண்ணாங்க. சார் இது சார் நான் 2002ஆ 2005ஆ இந்த மாதிரி டவுட் இருந்துச்சுன்னா, பெருநகரங்கள், அதாவது நீங்கள் வந்து சென்னை, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் இந்த மாதிரி பெருநகரங்களில் இருந்தீங்கன்னா நீங்கள் 2005ஓட SIR பார்த்தா போதும். இல்லை சின்ன ஊர்கள் அந்த மாதிரி வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து தென்காசி இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன ஊர்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து 2002ஓட SIR பார்க்கணும். ஸோ சார், இந்த SIRல வந்து என்ன டீட்டெயில் உங்களுக்கு ரொம்ப முக்கியம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நான் 2005 நான் மதுரையில் இருக்கேன். ஸோ நான் மதுரையில் வந்து எனக்கு அந்த SIR detail form fill up பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு முதல்ல என்ன தெரியணும்னா, 2005ல் நான் எந்த தொகுதியில் இருந்தேன், அந்த தொகுதியோட பேர் என்ன, நான் எங்கே ஓட்டு போட்டேன், அந்த ஓட்டு சாவடியோட பேர் என்ன, இது வந்து எனக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா மாவட்டங்கள் சீரமைப்பு, தொகுதி சீரமைப்பு நிறைய தடவை நடந்திருக்கு. ஆனால் நீங்க 2005ல வந்து எங்க இருந்தீங்க, லாஸ்டா வந்து 2005 நேரத்தில் வந்து நீங்க எங்க ஓட்டு போட்டீங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா வந்து நீங்க நெட்டிலேயே வந்து உங்களுடைய டீட்டெயில் எடுத்துக்கலாம். அந்த டீட்டெயிலில் வந்து உங்களுக்கு தேவையான டீட்டெயில் என்னன்னா, நீங்க எந்த சட்டமன்ற தொகுதியில இருந்தீங்க, எந்த பாகத்துல இருந்தீங்க, இந்த ரெண்டையும் வச்சுக்கிட்டே அந்த PDF download பண்ணீங்க. அந்த PDFல வந்து வரிசை எண் இருக்கும். அந்த வரிசை எண் தான் முக்கியம். அதாவது மெயினா வந்து உங்களுடைய சட்டமன்ற தொகுதி எண் 2005ஓ 2002லயோ போக பாகம் எண் 2002லயோ 2005லயோ இருந்த பாகம் எண் போக அந்த ஜாபிதால இருக்கிற சீரியல் நம்பர், இந்த டீட்டெயில் தான் மெயினா எழுதணும். இந்த டீட்டெயில் எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய டீட்டெயிலும் இப்போ கரண்ட்ல உங்க டீட்டெயிலும் மேட்ச் ஆயிரும். இதே தான் வந்து 87க்கு பின்னாடி பிறந்தவங்களோட டீட்டெயில் அதுல இருக்காது. அப்போ உங்க அப்பாவோ அம்மாவோ இவங்க ரெண்டு பேர் டீட்டெயில் வந்து யோசிக்கணும். அந்த நேரத்தில் வந்து அவங்க எங்க ஓட்டு போட்டாங்கன்னு தெரிஞ்சா போதும். சார் இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப சிரமமா இருக்கு, நான் நெட்லலாம் எனக்கு டவுன்லோட் பண்ண தெரியலன்னா கவர்மெண்ட் பிஎல்ஓன்னு சொல்றாங்களே, பிஎல்ஓ கீழே பிஎல்ஏன்லாம் இருப்பாங்க. அவங்களாம் வந்து நீங்க எங்க ஓட்டு போட்டீங்களோ அந்த ஸ்கூல்ஸ்ல வந்து கேம்ப் போடுறாங்க. ஸோ மதுரையில் வந்து ஒரு 3 நாள் கேம்ப் போட்டிருக்காங்க. அந்தந்த ஓட்டர் ஐடியில் ஓட்டு சாவடியில் போய் நீங்க வந்து அவங்க ஜாபிதா வச்சிருப்பாங்க. அப்போ வந்து நீங்க பொறுமையா தேடணும். இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்கும் பொறுமை தேவை. ஏன்னா ஒவ்வொரு ஜாபிதாலையும் வந்து ஒரு 1000மோ 1200 பேர் இருக்கும். நீங்க வந்து பொறுமையா தேடிட்டு வந்து உங்க ஃபேமிலியில யாராவது ஒருத்தவங்க பேரை கண்டுபிடிச்சிங்க, அதுக்குள்ளதான் வந்து உங்க எல்லாத்தோட நம்பர் இருக்கும். மெயினா வரிசை எண் மட்டும் எடுத்துட்டு நீங்க எழுதிடணும். இங்க காமனா பண்ண தப்பு எழுதுனா எல்லாருமே வந்து SIR 2002 2005ஓட டீட்டெயில் எழுதாம இந்த நான் சொல்ற இடத்துல வரிசை எண், பாகம் எண், சட்டமன்ற தொகுதி எண்ல இப்போ இருக்கிறது எழுதுறாங்க. அது தவறு.
அதே மாதிரி வந்து ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி போய் கொடுக்கும்போது அங்கே இருக்கிறவங்களும் வந்து, இப்போ நான் நேற்று வந்து என்னுடைய ஃபார்ம்ஸ் கொடுக்குற மாதிரி இருந்தது. அங்கே கொடுக்க போகும்போது பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து என்ன செஞ்சு கொண்டு தான் அந்த எமுனரேஷன் ஃபார்ம்ல அந்த SIR காலத்தில் வந்து இப்போ இருக்கிற சட்டமன்ற தொகுதி எண், இப்போ இருக்கிற ஜாபிதாவோட வரிசை எண் எழுதிட்டு வராங்க. அது தவறு. ஏன்னா பிஎல்ஓஸ் வந்து அவங்க ஃபார்ம்ஸ் வாங்குறதுக்கெல்லாம் தான் குறியா இருப்பாங்க. அதனால நம்மளுடைய பிஎல்ஓஸ் அண்ட் பிஎல்ஏக்கு என்ன சொல்றோம்னா, 2005ஓட டீட்டெயில் அவங்க எழுதியிருக்காங்கன்னு செக் பண்ணுங்க. அப்படி இல்லாம வந்து நிறைய பேர் வந்து என்ன செய்யறாங்கன்னா கொடுத்துட்டு வந்துடுறாங்க. அது கண்டிப்பா வந்து ஃபார்ம்ஸ் ரிஜெக்ட்கான வாய்ப்புகள் நிறைய. நமக்கு வந்த தகவலின்படி வந்து அந்தந்த தொகுதியில இருக்கிற கட்சிக்காரவங்களாம் ஹெல்ப் பண்றாங்க. பட் அந்த கட்சிக்காரங்களுக்கு வந்து ஒரு போதிய விழிப்புணர்வு இல்லை. அந்த கட்சிக்காரவங்களாம் இல்லைன்னா ஃபார்ம்ஸ் கொடுத்து ஃபார்ம்ஸ் வாங்குறதான் குறியா இருக்காங்க. அதே மாதிரி அந்த வர்ற அந்த கட்சிக்காரவங்க முகவருக்கும் என்ன நாலேஜ் இல்லை. நான் சொல்ற 2002, 2005 அதுக்கான வருஷ எண், பாக எண் வந்து அவங்களுக்கும் தெரியல. அவங்க வந்து ஃபார்ம்ஸ் வாங்கி இந்த பிஎல்ஓட்ட கொடுக்கறதான் குறியா இருக்காங்க. அவங்க கரெக்டா எழுதியிருக்காங்களான்னு இல்லை. அதே மாதிரி நிறைய இடத்துல நான் விசாரிச்ச வர, சார் நீங்க இருக்கிற டீட்டெயில் ஃபில் பண்ணுங்க, மிச்சம் ஃபில் பண்ணல நாங்க பாத்துக்கிறோம் நாங்க பாத்துக்கிறோம் சொல்லி உங்களுடைய ஃபார்ம்ஸ் அரைகுறையா வாங்குறதுக்கான முயற்சிகள் நிறைய நடக்குது. ஏன்னா கலெக்ட் பண்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஃபார்ம்ஸ் கொடுத்தாதான் வாங்கி கொடுத்துடலாம் தான் நினைக்கிறாங்க. அது கிடையாது, சரியா வந்து ஃபில் பண்ணி கொடுக்கணும் அவங்க. அதான் இல்லாம இப்ப நிறைய இடத்துல வந்து என்ன சார், சார் நாங்க ஃபார்ம்ஸ் இன்னும் ஃபில்அப் பண்ணலன்னா, சார் உங்களுக்கு தெரிஞ்ச வரை ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை வராதுன்னு வாங்குற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஸோ இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரை வந்து நீங்க வந்து SIR detail எழுதுங்க. அது போக வந்து இந்த விஷயத்துல வந்து ஒரு பெரும் தவறு நடக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நீங்க எல்லாருமே வந்து உங்களுடைய மொபைல் நம்பர், ஆதார் நம்பர் வந்து ஃபார்ம்ஸ் ஃபில் பண்ணி கொடுக்குறீங்க. கண்டிப்பா வந்து எந்த ஒரு பிஎல்ஓவும் எந்த ஒரு பிஎல்ஏவும் உங்களுடைய ஆதார் மென்ஷன் பண்ண மொபைலுக்கு அவங்க ஃபோன் பண்ண மாட்டாங்க. ஃபோன் பண்ணி சார் ஆதார்லேருந்து ஒரு ஓடிபி வந்திருக்கு கொடுங்கன்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. அப்படி யாராவது இந்த மாதிரி வந்து, ஏன்னா நிறைய பேர் வந்து பண மோசடியில பண்றதுக்கு உங்களுடைய மொபைலுக்கு அடிச்சு சார் ஆதார்ல வந்து ஒரு ஓடிபி வந்திருக்கு அது கொடுங்கன்னு சொன்னாங்கன்னா யாரும் நம்பி கொடுக்காதீங்க. இன்கேஸ் உண்மையிலே பிஎல்ஓல இருந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி டீட்டெயில் கன்ஃபார்ம் பண்ண கேட்டிருந்தாங்கன்னா நீங்க உடனே வந்து எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ணாதீங்க. நீங்க உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டாங்கன்னா நீங்க அந்த பேனிக்ல வந்து சார் ஆதார்ல ஒரு ஓடிபி வந்திருக்கும் அந்த ஓடிபி கொடுங்கன்னு சொல்லி அவங்க காசு எடுத்து ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நான் வந்து பிஎல்ஓ பிஎல்ஏவை சொல்லல, வேற சமூக விரோதிகள் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அப்படி ஃபோன் வந்துச்சுன்னா நீங்கள் உடனே ரியாக்ட் பண்ணாதீங்க. ரியாக்ட் பண்ணாமல், அப்படியா சார், எங்கேருந்து பேசுகிறீங்க, எங்கே தொகுதியிலேருந்து பேசுறீங்க, சரி சார், நீங்கள் வீட்டில் கேட்டுட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு நானே உங்களுக்கு லைனில் வரேன்னு அவங்க வந்த காலில் வந்து நம்பரை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பி நீங்கள் ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு ஃபோன் பண்ணாங்கன்னா, உண்மையிலேயே அவங்க ஃபோன் பண்ணும்போது பிஎல்ஓ இருந்தாங்க, ஆமாம் சார் பிஎல்ஓ, எங்கே இருக்கீங்க கேளுங்க. நீங்கள் நேரில் போய் டீட்டெயில் கொடுங்க. நீங்கள் எதுவுமே ஃபோனில் டீட்டெயில் கொடுக்குறதுக்கான முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாரும் வேலையில் இருக்காங்க, ஃபோன்லேயே வந்து வேலையை முடிச்சலாம்னு நினச்சி மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஒரு அவேர்னஸாக நினச்சிக்கோங்க. போக வந்து SIR பற்றி உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் எப்போ தேவைப்பட்டாலும் எப்போதுமே எனக்கு கால் பண்ணுங்கள். என் பேர் ஜாக்கிர் ஹுசேன். என் செல் நம்பர் 9842376822. பாய்.